ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. உலகில் தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே மகாவிஷ்ணு உலகில் கண்ணனாக அவதரித்தார். குழந்தையாக இருக்கும்போது பல லீலைகள் செய்து கம்சனை வதம் செய்வதற்காக அவர் அவதரித்ததாக சொல்லப்பட்டாலும், தர்மத்தை காத்து மனிதன் இறைவனை அடையும் மோட்சத்திற்கான வழியை வாழும் நெறிமுறைகள் கற்றுக் கொடுப்பதற்காகவே நிகழ்ந்ததுதான் கிருஷ்ண அவதாரம். கண்ணன் அவதரித்து கிருஷ்ண ஜெயந்தி நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், என்ன செய்து எந்த முறையில் அவரை வழிபட வேண்டும், எப்படி வழிபட்டால் கண்ணனின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்தியில் விரதமிருந்து வழிபட்டால் வாழ்க்கையில் மாற்றம் வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மகாவிஷ்ணுவின் கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் விதமாக கொண்டாடப்படுவதே கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கிருஷ்ண ஜென்மாஷ்டமி ஆகும். இது மக்களுக்கு கலாச்சாரம், ஒற்றுமை, தெய்வீக குணங்கள் ஆகியவற்றை கற்றுத்தரும் விதமாகவும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, ரோஹிணி அஷ்டமி உள்ளிட்ட பல பெயர்களால் இந்த பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள மக்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் கிருஷ்ணனின் அருளை பெறுவதற்கு பலர் விரதம் இருந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் இரவோ அல்லது கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக விரதத்தை துவங்கிவிட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று தானியங்கள், பயறு வகைகள், வெங்காயம், பூண்டு ஆகிய பொருட்களை தவிர்க்க வேண்டும். பழங்கள், தயிர், பால் மற்றும் எளிமையான சைவ உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். நாள் முழுவதும் கிருஷ்ணரை போற்றி புகழும் பஜனை பாடல்கள் பாடுதல், மந்திரங்களை உச்சரித்தல், கிருஷ்ணரின் கதைகளை படித்தல் போன்ற பக்தி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். மிக கஷ்டப்பட்டு விரதம் இருக்காமல் உற்சாகமாக மகிழ்ச்சியாக மனதுடன் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கிருஷ்ணரின் படங்களை அலங்கரித்து பூஜை செய்து கிருஷ்ணருக்கு பிடித்தமான இனிப்பு உள்ளிட்ட பொருட்களை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருந்து வழிபட்டால் ஏராளமான ஆன்மீக மற்றும் உடல் ரீதியான நன்மைகள் கிடைக்கிறது. மனதில் உள்ள கவலைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். வாழ்வில் இருக்கும் தீமைகள் நீங்கி நன்மைகள் பெருகும். நம்பிக்கை அதிகரிக்கும். மன உறுதி அதிகரிக்கும். பக்தி உணர்வு அதிகரிப்பதால் கர்ம வினை நீங்கும். ஞானம் பெருகும். ஒற்றுமை உணர்வு, பகிர்தல் ஆகிய நல்ல சிந்தனைகள் மேலோங்கும். குழந்தை இல்லாதவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிருஷ்ணருக்கு விருப்பமான இனிப்பு வகைகள், பாலால் செய்த உணவுகளை படைத்து வழிபடலாம். அதே போல நெய்யால் செய்த பலகாரங்களையும் வெண்ணையும் படைத்து வழிபடலாம்.
பல விதமான பழங்கள் ஆகியவற்றை கண்ணனுக்கு படைத்து வழிபடலாம். வட மாநிலங்களில் சில பகுதிகளில் கிருஷ்ணருக்கு அறுபத்தி நான்கு வகையான இனிப்பு வகைகள் செய்து வழிபடும் வழக்கம் உள்ளது. இதுபோல எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக அவல் பால் படைத்து வழிபடலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று குறிப்பிட்ட இந்த மந்திரத்தை தான் சொல்ல வேண்டும் என்பது கிடையாது. கிருஷ்ணருக்குரிய எந்த மந்திரத்தை வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். மகாவிஷ்ணுவை ஆயிரம் திருநாமங்களை சொல்லி போற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடலாம். கிருஷ்ணரின் அஷ்டோத்திர சதாநாமாவலி துதிகளை சொல்லி பூ போட்டு கிருஷ்ணரை மனம் மகிழும்படி துதிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி வழக்கமாக ஆவணி மாதத்தில் தான் வரும். இந்த ஆண்டு ஆடி மாதத்திலேயே வருகிறது. ஆடி மாதத்தின் நிறைவு நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதியான சனிக்கிழமை அன்று கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில்தான். ஆனால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதி மட்டுமே உள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரோஹிணி நட்சத்திரம் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் தான் அமைந்துள்ளது. இதனால் திதியை அடிப்படையாக கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடுபவர்கள் பதினேழாம் தேதியும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடலாம். காரணம், கிருஷ்ணர் அவதரித்த நாளை சில சமூகத்தினரும் கோகுலத்திற்கு வந்த மறுநாளை கோகுலாஷ்டமியாக சிலரும் கொண்டாடும் வழக்கம் இருந்து வருகின்றது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.